இன்றைக்கு தேவனுடைய காரியங்களிலே பிரமித்து அவைகளை குறித்தே பேசி அவருடைய பிரமிப்பை மாத்திரமே பெற்றுக்கொண்டு அவைகளையே சாட்சி சொல்லி அடங்கி விடுகிற ஒரு பெரும் கூட்டங்கள் இன்றைக்கு பெருகி கொண்டிருக்கிற இந்த காலத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த இடத்திலிருந்து தேங்கி விடாதே, எழுந்து கடந்து மேலே வா என்று கர்த்தர் கூப்பிடுகிறார். சீஷன் என்பவன் ஆசிர்வதிக்கப்பட்ட நிலையிலேயே நின்று விடுகிறவன் அல்ல. சீஷன் என்பவன் ஆசிர்வதிக்கப்பட்ட நிலையிலேயே நின்று விடுகிறவன் அல்ல. படகு நிறைய மீன் வந்துருச்சு அப்படின்ற நிலைமையிலே நின்று விடுகிறவன் அல்ல. அதையும் தாண்டி, அதையும் தாண்டி மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக இயேசுவை பின்பற்றுவதற்கு அர்ப்பணிக்கிறவன் என்று அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. சீஷன் என்பவன் யாரு? நான் ஆசீர்வதிக்கப்பட்டங்க போதுங்க அப்படி நின்று விடுகிறவன் அல்ல. அதை தாண்டுகிறதற்கான கிருபை பெற்றவன், அதை தாண்டுகிறதற்கான விசுவாசம் உடையவன், அதை தாண்டுகிறதற்கான ஆவிக்குரிய பலன் பெற்றவன், அதை தாண்டுவதற்கு ஏதுவாய் தேவனுடைய வல்லமையான கிரியை, வல்லமையான வார்த்தை அவனுக்குள்ளே பலமாய் ஆமென் கிரியை செய்வதற்கு தன்னை அர்ப்பணித்தவன். அவன் இப்ப சீஷன் என்ற நிலைக்கு வந்ததுனால வெறும் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்ற நிலையிலிருந்து மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதற்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிறதை அவன் புரிந்து கொண்டவன். எத்தனை பேருக்கு நான் பேசுறது புரிந்து கொள்ளும்? ஆமென்.